இந்த எலக்டோரல் பாண்ட், அதாவது இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அரசியல் கட்சிகள் நிதி திரட்டியதை உச்சநீதிமன்றம் செல்லுபடி ஆகாது என்று அறிவித்து அதற்கு ஒரு தீர்ப்பு அளித்தார்கள். அந்த தீர்ப்பின்படி யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரங்களை வாங்கினார்கள், எந்தெந்த கட்சிகளுக்கு அந்த தேர்தல் பத்திரம் போய் சென்றது என்ற விவரங்களையும் இப்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வெளிவந்திருக்கிறது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் பேட்டர்ன் இருக்குது. அதில் என்ன பேட்டர்ன்னா, ஒரு கம்பெனியை ரேடு பண்ணுறாங்க. ரேடு பண்ண உடனேயே அந்த கம்பெனியிலிருந்து பெரிய தொகை பாஜகவுக்கு நிதியாக போகிறது. ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அந்த கான்ட்ராக்ட் கொடுத்த உடனே அந்த கம்பெனியிலிருந்து ஒரு பெரிய தொகை நிதியை ஒரு நன்கொடையாக பாஜகவுக்கு போகிறது. அதற்கு மேலாக அந்த போட்டிருக்க கம்பெனியோட கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சில கம்பெனியெல்லாம் ஆரம்பிச்சு ஒரே வாரத்தில் டொனேஷன் கொடுக்குறாங்க. எந்த கம்பெனியாவது ஆரம்பிச்சு ஒரே வாரத்தில் டொனேஷன் கொடுக்குமா? ரெண்டாவது, சில கம்பெனியெல்லாம் அவங்களுடைய லாபம் சொப்பன லாபமாக இருக்கு, ஆனால் அதை விட ஆயிரம் மடங்கு மேலே, ஆயிரம் இல்லை கோடிக்கணக்கான மடங்கு மேலே நன்கொடை கொடுக்குறாங்க. சில கம்பெனியெல்லாம் டேர்ன் ஓவரோட அதிகமாக நன்கொடை கொடுக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெளிவாக தெரிகிறது என்றால், இந்த அவர்களுடைய அமலாக்கத்துறை, வருமானத்துறை இது எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு அவர்களுக்கு இருக்கும் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு வசூல் பண்ணார்கள். இந்த எலக்டோரல் பாண்ட் மூலமாக பாஜக வசூல் பண்ணியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிக்கும் வந்த நிதியை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டுமே எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கு வந்த நிதியை விட பல மடங்கு அதிகமாக அவங்களுக்கு தான் போயிருக்கு. இன்னும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னும் அந்த ஒரு பகுதி இன்னும் முழுமையாக இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அது வந்து ஒரு பார்ட் தான் கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டாயிரம் டிரான்சாக்ஷன் இன்னும் ஒன்றும் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. நாளைக்கு கோர்ட்ல வரும்போது அந்த சீரியல் நம்பரையும் கொடுத்துருவாங்க. அந்த சீரியல் நம்பர் கொடுக்காமே இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. சீரியல் நம்பர் கொடுத்தோன்னே இன்னும் வெளிப்படையாக தெரியும். இதை விட ஒரு அப்பட்டமான ஒரு ஒரு லஞ்ச ஊழலை சுதந்திர இந்தியாவிலே பார்த்திருக்கவே முடியாது. அரசாங்கம் தன் கையிலே இருக்கும் அதிகாரத்தை வைத்து மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறார்கள். இல்லை அவர்களுக்கு வேண்டிய நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்டை கொடுத்து அதிலிருந்து பங்கு வாங்கியிருக்கிறார்கள். லாபமே இல்லாத கம்பெனியெல்லாம் நன்கொடை கொடுக்கறத பார்த்தாவே வேடிக்கையா இருக்கு. டேர்ன் ஓவருக்கு விட அதிகமாக நன்கொடை கொடுக்குறாங்க, ப்ராஃபிட்டோட நன்கொடை கொடுக்குறாங்க. இது பார்க்கறதுக்கு விசித்திரமா இருக்கு. இது என்னை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் வெறும் இந்த டீட்டெயிலை மட்டும் வாங்கினா பத்தாது, ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி கண்டிப்பாக ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் குழுவின் மூலமாக இண்டிபெண்ட் என்கொயரி நடத்தி இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் யார் முதலாளிகள், இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி ப்ராஃபிட்டே இல்லாத கம்பெனி வந்து நன்கொடை கொடுக்குது, டேர்ன் ஓவருக்கு மேலே எப்படி நன்கொடை கொடுக்குறாங்க என்பதை அவர்கள் வந்து உண்மையை வெளியே கொண்டு வரும். வெறும் இந்த யார் நன்கொடை கொடுத்தாங்க, யார் பெற்றுக்கொண்டார்கள் என்று நிறுத்தி விடாமல் இதில் பின்னணியையும் பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை வந்து வெற்றி அடையும், இல்லை அது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க ஏதாவது?
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே நாள் ஒரே நாளில் தேர்தலை நடத்த சொல்லுங்க. இது எதுக்கு வந்து இந்த ஒன்றரை மாதம் வந்து ஏப்ரல் பத்தொன்பது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங்கை நடத்தி ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் போகிறாங்க. இது முழுக்க முழுக்க பாஜக பிரதம மந்திரியுடைய டிராவல் ப்ரோக்ராம் அட்ஜஸ்ட் பண்ணி அவருடைய டிராவல் மேனேஜரை கேட்டு அவருக்கு எங்கெங்கெல்லாம் டூர் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இந்த தேர்தல் அறிவிக்கிறாங்க. முதல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்பாக ஒரே நாடு ஒரே நாள் தேர்வு தேர்தல் நடத்த சொல்லுங்க.
ஒரே ஒரே கட்ட தேர்தல்.
ஒரே கட்ட தேர்தல் ஒரே நாள். ஏன் இந்த நாட்டுக்கு என்ன அவ்வளவு நமக்கு அது அந்த விஞ்ஞான நமக்கு வந்து அதுக்கு நமக்கு வந்து கட்டுமான வசதி கிடையாதா? அதுக்கு வந்து நமக்கு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிடையாதா? அதனால ஒரே நா நாளில் நடத்த முடியாதா? பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் இருக்குது, ஸ்டேட் போலீஸ் இருக்குது, எத்தனையோ இருக்குது. ஒரே நா நாள் தானே தேர்தல் நடத்தணும். இது எதுக்கு இந்த ஏழு கட்டம்? சில மாநிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, தமிழ்நாட்டுக்கு ரைட் ஒரே நாளில் நடத்துறாங்க. சில மாநிலம்லாம் விசித்திரமா இருக்கு. மகாராஷ்டிராலாம் பார்த்தா அஞ்சு கட்டத்தை தேர்தல், அப்புறம் பெங்காலை பார்த்தா அதுக்கு ஒரு அஞ்சு கட்ட தேர்தல். இவருக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ இவரோட டிராவல் பிளான் டூர் பிளானை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேர்தலை வந்து அறிவிச்ச மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு போடுது.
நானூறு இடத்துக்கு மேல ஜெயிக்கிறேன்னு சொல்றாரு.
என்னங்க
நானூறு இடத்துக்கு மேல ஜெயிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த ஊழலுக்கு பிறகு என்ன நடக்கும்?
அதான், அதாவது அகண்ட பாரத்தில் வேணா நானூறு இடத்துக்கு மேலே ஜெயிக்கலாம். அதாவது ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க அகண்ட பாரத் அகண்ட பாரத்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில் இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அதில் வேணா அவர் இருக்கிற கொஞ்சம் ஆயிரக்கணக்கான பாராளுமன்ற தொகுதி அந்த ஊர்ல எல்லாம் சேர்த்துக்கிட்டு வேணா அவர் ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி பகல் கனவு காணலாம். எல்லாருக்குமே தெரியும் பாஜக என்பது ஒரு ஹிந்தி இந்துத்துவ அரசியல் கட்சி. ஹிந்தி பேசாத மாநிலங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா குஜராத்தை தவிர அவர் அவங்களுக்கு எங்கேயுமே நேரடியான செல்வாக்கு கிடையாது. நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, குஜராத்ல மட்டும்தான் அவர்கள் வந்து வெற்றி பெறுகிறார்கள். மற்ற எந்த மாநிலத்திலும் ஹிந்தி பேசாத மாநிலத்துல அவர்களுக்கு செல்வாக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. அதாவது முழுக்க முழுக்க ஹிந்தி இந்துத்துவ அரசியல் கட்சியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நாடு முழுக்க இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்க முடியுமா காங்கிரஸ் கட்சியால?
கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கு. நம்மளுடைய தொண்டர்கள் வந்து எல்லா எல்லா கிராமத்திலும் இருக்கார்கள். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல சொல்ற செய்தி கண்டிப்பாக போய் சேரும். நீங்களே பாத்தீங்கன்னா அவங்க அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்றாங்க இந்த தேர்தல் பத்திர விவரத்தை. அடுத்த நாளே தெரிஞ்சு போயிருச்சுல எந்தெந்த கம்பெனி எவ்வளவு கொடுக்குதுன்னு எவ்வளவு டீட்டெயில் வந்துட்டே இருக்கு. பத்திரிகையாளர் எழுதுறாங்க, சமூக ஆர்வலர் எழுதுறாங்க, டேட்டா சயின்டிஸ்ட் எழுதுறாங்க, செய்தி போயிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு ரெண்டு நாள் தான் ஆகுது. அது வந்து டீட்டெயில் கொடுத்து என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகுது, அது வந்ததே வெள்ளிக்கிழமை என்னமோ தான் டீட்டெயில். ரெண்டு நாள்ல இவ்வளவு விவரம் வருது இல்ல. அதனால செய்தி என்றது போகும். செய்தியெல்லாம் தடுக்க முடியாது, இன்ஃபர்மேஷனை தடுக்கவே முடியாது. மனதில் உள்வாங்கி கொண்டு இது மக்கள் வந்து நல்ல முடிவெடுப்பார்கள் என்று நம்புகிறேன். இந்தி பேசுகின்ற மாநிலத்தில் ஒரு மனப்பான்மையில் இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இந்தி பேசாத மாநிலத்தில் இவர்களுடைய பாட்சா பலிக்காது என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
காங்கிரஸ் கட்சியின் பிரதான
சார், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சமன் அனுப்பிச்சிருக்காங்க திரும்ப.
அதனுடைய தொடர் நடவடிக்கைகள்
நான் தேர்தல் நெருங்க நெருங்க எதிர்கட்சி தலைவர்கள் மீது அவர்கள் இந்த நடவடிக்கை எடுப்பார். நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு முன்னாள் முதல்வருடைய மகளை வந்து கைது செய்திருக்கிறார்கள். ரெண்டு வருஷமா சமன் அனுப்பிச்சு அவங்க ரெண்டு வருஷமா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த அமலாக்கத்துறை என்பது முழுக்க முழுக்க பாஜகவுடைய கைகூலியாக செயல்படுகின்ற நிறுவனம். அதற்கு வந்து வந்து இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்ல தான் அவங்க வந்து இந்த கேஸே நடத்துறாங்க. அரெஸ்ட் தேவையே கிடையாது. எல்லாம் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் தான். பணம் பேங்க்ல வந்துச்சா, அதுல யார் ட்ரெயில்ன்றது பார்க்கலாம். இதுக்கு அரெஸ்ட்ன்றது தேவையே கிடையாது. இந்த அரெஸ்ட் என்பது சும்மா எதிர்கட்சியை அச்சுறுத்துவதற்காக, தொலைக்காட்சியிலே ஒரு பரபரப்பான செய்தியை உண்டாக்குவதற்காக தான் செய்கிறேன். ஒரு சிட்டிங் முதலமைச்சரை அவர்களுக்கு என்ன என்ன வேணாலும் செய்வதற்கு நான் இந்த இன்னைக்கு இருக்கு. ஆனால் இது நீதித்துறை தான் இதை தடுக்க வேண்டும். அது தடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வருத்தம்.
சார், தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியினுடைய வலிமை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னாக்கா கூட்டணி கட்சியை நோக்கி தான் நீங்க பயணிக்கிறீங்க தவிர தனித்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு ஏன் ஏற்படுத்துறீங்க?
அது அது அந்த அதை அந்த அந்த கொஸ்டின் இன்னைக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் ரியாலிட்டியில கூட்டணி பலம் எல்லோருக்கும் தேவை, காங்கிரஸ் கட்சிக்கும் கண்டிப்பாக தேவை. கூட்டணி பலம் எல்லோருக்கும் தேவை என்று சொல்லும் பொழுது காங்கிரஸ் கட்சியும் கூட்டணிக்கு வலு சேர்க்கிறது. காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு வலு சேர்க்கவில்லை என்று யாரும் சொல்லிவிட வேண்டாம். காங்கிரஸ் கட்சி எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் சிறுபான்மை மக்கள் அந்த கூட்டணியை நம்புவார்கள். அந்த செக்குலர் ஷீன் என்று சொல்வேன் நான். இந்த செக்குலர் மதச்சார்பின்மை அந்த சான்றிதழை வந்து காங்கிரஸ் கட்சி எந்த அணியில இருக்கிறதோ அந்த அணிக்கு தான் இருக்கும் என்பதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார். கூட்டணியின் கூட்டணியின் மூலமாக தான் எல்லோருக்குமே பலம் சேர்கிறது. அதே வேளையிலே காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணிக்கு தான் சிறுபான்மை மக்கள் பெரும்பாலானோர் வாக்களிப்பார்கள்.
பாரத ஒற்றுமை யாத்திரை நிறைவடையுது சார். அதனுடைய இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு காங்கிரஸ்
பார்க்கணும். செய்தி போயிருக்குல்ல, டெய்லி போகிறோம், ஊருக்கு போய் நேரடியாக மக்களை பார்க்குறோம். அந்த மாதிரி பக்கம் பார்க்கும்போது நாங்கள் சொல்கிற செய்தி, நேற்று ராகுல் காந்தி அவர்கள் கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த எலக்டோரல் பாண்டை பற்றி எடுத்து சொல்லியிருக்காரு. வேறு எந்த நாட்டிலையும் நடக்காத அளவுக்கு நேரடியாக அரசாங்கமே மிரட்டி பணம் வாங்குறது, மிரட்டி பணம் வாங்குறது, அதையும் ஒரு சட்ட ரீதியாக மிரட்டி வாங்குறதுக்கு இது ஒரு வகி வலித்த யுக்தி தான் இந்த எலக்டோரல் பாண்ட் என்று எடுத்து சொல்லியிருக்கார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், சும்மா டீட்டெயிலை மட்டும் விட்டா பத்தாது. டீட்டெயிலுக்கு அப்புறம் இதுக்கு என்ன ஆக்ஷன், இதுக்கு இன்னும் ஒரு இன்னும் இந்த யார் யார் இந்த நிறுவனங்களுக்கு முதலாளிகள், அவர்களுக்கு எப்படி லாபமே இல்லாத கம்பெனி வந்து நன்கொடை கொடுக்குதுன்னா அவருக்கு எங்கேருந்து பணம் வருது? டேர்ன் ஓவரே இல்லாத கம்பெனி, அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்க கடையில மொத்தம் மொத்தம் டேர்ன் ஓவரே நூறுரூவா தான், ஆனால் நீங்க நன்கொடை ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, நம்ப முடியுமா? இது எப்படி இந்த ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு, யாருக்கிட்ட இருந்து வந்துச்சு, அதையெல்லாம் பார்க்கணும். சும்மா கம்பெனி கொடுத்துருச்சு அதனால இது வந்து பேங்கிங் சிஸ்டம் எல்லாம் போயிருச்சுன்னு பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்கிறது. அந்த மர்மத்தையும் வெளியே கொண்டு வர வேண்டியது என்னை பொறுத்தவரைக்கும் உச்ச நீதிமன்றத்தோட கடமை.
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க சார். நேற்று கூட இருபத்தொரு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
பார்த்தேன் இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் நடக்கும் பொழுது இங்க பாஜக வைத்த முழக்கம் என்னவென்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மீனவர் பிரச்சனை ஒன்று தீர்ந்து விடும். நீங்க பத்து வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, கைதானவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், போட்டை வந்து சீஸ் பண்றது இன்னும் அதிகமாக இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க போய் கொஞ்சம் குலாவுறாங்க அங்க இருக்கிற ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட. அதனால நீங்க பத்து வருஷம் அவங்க சொன்னதுக்கும் ரியாலிட்டியில் என்ன நடந்ததுன்னு ஒரு ஒரு செக்டராக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே அதுலேயே தெரிஞ்சிடும் அவங்களுடைய மண்டவாளம் தண்டவாளம் ஏறுதுன்றது தெளிவாக தெரியும்.
ஐயா, சிவகங்கையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க ஐயா?
சார்
வர தேர்தல்.
தமிழ்நாட்டில் இருக்கும் முப்பத்தொன்பது தொகுதிகளும் பாரா பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறப் போகிறது. சிவகங்கையும் அதில் உள்ளடங்கும்.
சார் இப்போ நீங்க கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில இருந்து நீங்க கேட்கக்கூடிய தொகுதி மட்டுமே ஒதுக்கி இருக்காங்களா என்ன சார்?
இல்லை இல்லை இந்த கூட்டணிகளை எல்லாத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கியும் கட்சி. அவர்கள் எந்தெந்த கட்சி எத்தனை தொகுதிகளிலே போட்டியிடும் என்பது ஒப்பந்தம் கையெழுத்து விட்டார்கள். மற்ற தொ கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கி விட்டார்கள். காங்கிரஸ் கட்சி மேலிடத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் ஓரிரு நாட்களிலே காங்கிரஸ் கட்சி எந்தெந்த தொகுதிகளிலே போட்டியிடும் என்பதை அவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், சிஏஏ வந்து அன்வான்ட் லா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி ட்வீட் போட்டிருக்கீங்க. இன்கேஸ் நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா சிஏஏ வந்து
நிச்சயமாக நிச்சயமாக அதை வந்து நாங்கள் வாபஸ் பெறுவோம். சி சிஏஏ கொண்டு வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் தான், அவர்கள் என்ன நோக்கத்தில் கொண்டு வருகிறார்கள்? இந்தியாவிலே அண்டை நாடுகளிலே இருந்து இங்கே அகதிகள் வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்தியா குடியுரிமை தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது பெரிய மனசு, நம்ம ஊருக்கு யாராவது அகதியாக வந்தால் அவங்களுக்கு வந்து குடியுரிமை தரணும். அதில் ஒன்று. ஆனால் உள்ள ஒரு உக்கி போடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? இஸ்லாமிய சமுதாயத்தை சாராதவர்களாக இருக்க வேண்டும். எப்படி அகதின்னு வரும்பொழுது அகதி அகதியாக தான் பார்க்கணும் ஒழிய அவர்களை மத ரீதியாக பிரித்து பார்க்கும் சட்டத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சட்டத்தை நாங்கள் கண்டிப்பாக வாபஸ் பெறுவோம்.